முருகா சரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. அருணகிரி வள்ளலின் அனுபூதி பாடலின் நான்காம் பாடல். வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைவட்டழிய தகுமோ தகுமோ, கிளைபட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருவத் தொடு வேலவனே. முருகா, உனக்கு எதிராக தன் சுற்றம் புடை சூழ போருக்கு வந்த சூரபத்மனின் மார்பையும் கிரௌஞ்ச மலையையும் தொலைத்து ஊடுருவி போகுமாறு வேலை செலுத்திய வேலாயுத பெருமானே, கையில் வளையல் அணிந்த பெண், மனைவி மற்றும் குழந்தைகள் என்னும் குடும்பத் தலையிலே கட்டுப்பட்டு சிக்கி நான் அழிகின்றேனே, இது உன் பெருமைக்கு தகுதியோ பெருமானே, இது முறையோ? அந்த சாதகன் ஜபம் பஜனை முதலியவைகளை செய்து கொண்டு தனது ஆன்மீக சாதனையை தொடங்கிவிட்டான் என்று செய்யுள் ஒன்றிலே கூறினார். இச்சாதனையின் மூலம் தான் அடைய வேண்டிய இலக்கை பற்றி ஒரு தெளிவான கருத்தையும் கொண்டு விட்டான் செய்யுள் இரண்டிலும் மூன்றிலும். தன்னுடைய ஆன்மீக பயிற்சியை மேலும் வலிவுடையதாக ஆக்கிக் கொள்ள அச்சாதகன் வேத சாஸ்திர நூல்களை கற்கவும் சத்சங்கம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளிலே பங்கேற்கவும் ஆசிரமங்களுக்கு சென்று வரவும் ஆரம்பிக்கிறான். இவற்றை செய்வதற்கு பெருமளவு நேரம் தேவைப்படுகிறது. ஆனால் இச்சாதனைகள் தொடர்வதில் பலவிதமாக தடைகள் எதிர்கொள்கின்றன. முதன் முதலில் வரும் தடை ஸ்தூல ரூபத்திலே இருக்கின்றன. மனைவி, மக்கள் போன்றவர்களால் ஏற்படும் வெளி சுற்றுப்புற சூழ்நிலை தடைகள் தான் முதலில் எதிர்படுகிறது. வாழ்க்கையில் இதுவரை அவனது மகிழ்ச்சிக்கு ஊற்றுக்கண்ணென கருதப்பட்டு வந்த அவன் குடும்பமே தற்பொழுது அவனால் ஒரு தடையாக கருதப்படுகிறது. ஏனெனில் அது அவனது தற்போதைய குறிக்கோளுக்கு புறம்பாக ஆகிவிட்டது. மேலும் அது அவனுடைய பெரும்பாலான நேரத்தையும் சக்தியையும் வேண்டி நிற்பதால் அது அவனது சாதனையிலே குறுக்கிடுகிறது, அவனது சாதனையை பாதிக்கிறது. வெளிப்படையாக பார்க்கும் பொழுது குடும்பம் ஒரு பந்தமாக தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அவனது பூர்வ ஜென்ம கர்மங்களே அவ்வாறான சூழ்நிலைகளை கொணர்ந்து அவ்வாத்மாவை சம்சார பந்தத்திலே உலக வாழ்க்கையிலே ஆழ்த்துகிறது. அறியாமை காரணமாக குடும்பம், சொத்து, அந்தஸ்து ஆகியவைகள் சந்தோஷத்தை அளிக்கும் என்று முன்னர் நினைத்தான். அவைகளை பெரும் முயற்சி செய்து அடைந்தான். அவைகளும் சில காலம் அவனை இன்பத்திலே ஆழ்த்தத்தான் செய்தன. ஆனால் அவைகளை அடைந்து சில காலம் நன்கு அனுபவித்த பிறகு அவைகளின் வசீகரம் சிறிது சிறிதாக குறையத் தொடங்கி பின்னர் ஒரு காலகட்டத்தில் அவனால் அவைகளுடன் சந்தோஷமாக வாழவோ வேண்டாமென தூக்கி எறியவோ முடியாத நிலை வந்து அமைகிறது. இத்தகைய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட அச்சாதகன் இருதலை கொள்ளி எறும்பு போல எவ்வாறு பரிதவிக்கின்றான் என்பதை இந்த செய்யுள் நேர்த்தியாக சித்தரிக்கிறது.
அவ்வாறாகிவிட்ட தன் நிலைமையை நினைத்து அவன் நொந்து கொள்கிறான். சில சமயங்களில் ஒரு சட நேரத்திற்கு பந்தம் என்று உணரப்படும் தன் குடும்பத்தை அவன் துறக்க விரும்புவான். ஆனால் அதே சமயம் அவன் ஏற்றுக்கொண்ட குடும்ப பொறுப்பும் அவனுக்கு இன்னும் அவற்றின்பால் உள்ள கவர்ச்சியும் பற்றும் அவனை அவ்வாறு செய்ய விடுவதில்லை. இவ்வாறு உணரும் நிலை கூட இறைவன் அருளால் மட்டுமே ஒரு சில பாக்கியசாலிகளுக்கு கிடைக்கிறது. அப்பொழுதுதான் இந்த செய்யுளில் முறையிடுவதைப் போல ஒருவனால் வேண்ட முடியும். அந்த நிலையில் உள்ள அச்சாதகன் இறைவனிடம் கதறி எழும் குரல் இந்த செய்யுளிலே துணிக்கிறது. இவ்வாறாக இச்செய்யுளில் வைராக்கியம் என்னும் விதை விதைக்கப்படுவது தெரிய வருகிறது. அச்சாதகரின் மனதிலே இன்று விதைக்கப்பட்ட அவ்வைராக்கிய விதையானது முளைத்து மரமாக வளர்ந்து சில காலத்திற்கு பின் அனுபூதி என்னும் இனிய பழத்தை அளிப்பதை பின்வரும் பகுதிகளிலே போக போக காண்போம். சாதனை என்னும் ஆன்மீக பயிற்சி ஆண் பெண் எனும் இருபாலருக்கும் சரிசமமாக உரித்தானதே. அது ஜீவாத்மாவின் பரிணாம வளர்ச்சி சம்பந்தப்பட்டதே தவிர அதன் உடலை பற்றியது அல்ல. மேலும் ஆத்மாவில் ஆண் ஆத்மா மற்றும் பெண் ஆத்மா என்றெல்லாம் கிடையாது. ஆகையால் மனைவி கணவனுக்கு பந்தம் என்று சொன்னால் கணவனும் மனைவிக்கு அவ்வாறே பந்தம் என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். இந்நூலின் விளக்க உரையில் எங்கெல்லாம் மனைவி பெண் என்று வருகிறதோ அங்கெல்லாம் அது கணவனுக்கும் ஆணுக்கும் சால பொருந்தும் என நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஆணோ பெண்ணோ ஒரு சாதகனின் வாழ்க்கை உள்ளிருக்கும் தெய்வீக தன்மையை படிப்படியாக விரிந்து மலரச் செய்வது. அதில் அவன் எதிர்கொள்ளும் தடைகளும் அவற்றை படிப்படியாக வெல்லுவதும் சேர்ந்திருக்கிறது. சாதனையில் ஒரு தடை கடக்கப்பட்டவுடன் அதைவிட மிகவும் வலிவானதும் நுண்ணியதுமான இன்னொரு தடை அவனை தாக்கும். அதை வென்றிட அதிக கடுமையான சாதனையும் இறைவனிடம் மேலும் சரணடையவும் வேண்டியிருக்கும். இம்முயற்சி இறைவனின் கிருபையை அவன்பால் ஈர்க்கும். இப்படியாக மேலும் மேலும் கடும் முயற்சி, மேலும் மேலும் இறைவன் அருள், இறுதி இலக்கான மோட்சம் அடையப்படும் வரை இச்சாதனை செயல்முறை தொடரப்பட வேண்டும். சாதனை சிறிது கால விஷயம் அல்ல, அது வாழ்நாள் பயிற்சி. அதனால்தான் பாடும் பணியே பணியாயருள்வாய் என்று முதல் செய்யுள்ளேயே பிரார்த்தனை செய்து விட்டார். பிரச்சனைகளை படிப்படியாக சமாளித்து வென்று அனுபூதி அடைய இறைவனின் கிருபை இணைந்த சாதகனின் விடாமுயற்சி மிகவும் அவசியம். சிவபெருமானிடமிருந்து பலவித திவ்ய வரங்களை வேண்டி பெற்று பெரும் சக்தி அடைந்திருந்த அசுரன் சூரபத்மன் தனது சுற்றம் புடை சூழ கந்த பெருமானுடன் கடும் சமர் புரிந்தான். அந்த போரில் அவனுக்கு உதவிட வந்திருந்த அனைவரும் அழிக்கப்பட்ட பிறகு அவன் மட்டும் தனித்து நின்ற பொழுது அவன் பலவித உருவங்களை மாறி மாறி எடுத்து கந்த பெருமானுடன் போர் புரிந்தான். ஒரு முறை பல கிளைகளை கொண்ட மிகப்பெரிய மாமரமாகி கந்த பெருமானை எதிர்த்தான். பெருமான் தன் வேலாயுதத்தால் அம்மரத்தை பிளந்து அழித்தார். இவ்வாறு சுப்பிரமணிய பெருமான் ஒரு விளையாட்டு போல தன் திவ்ய ஆயுதமான வேலால் சூரனை துளைத்து கொன்றார். இதையே இந்த செய்யுளிலே கிளைபட்டு எழுசூர் உருவம் கிரியும் தொலைபட்டு உருவத்தோடு வேலவனே என்று கூறுகிறார்.
சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரனின் சேனை தலைவர்களில் ஒருவன் கிரௌஞ்சன். அவன் பல வழித்தடங்களை கொண்ட மலையாக உருவெடுத்துக் கொள்வான். வழிப்போக்கர்கள், அதிலும் முக்கியமாக ரிஷிகளும் முனிவர்களும் அவ்வழிகளிலே நடந்து மலைக்குள் வந்தவுடன் அசுரனான கிரௌஞ்ச மலை அனைத்து வழிகளையும் தன்னுள் மூடிக்கொண்டு அவர்களை கொன்றுவிடும். இதுவே கிரௌஞ்சன் பொழுதுபோக்காக இருந்தது. ஒரு சமயம் சிவபெருமானின் உத்தரவின்படி அகஸ்திய முனிவர் இமயமலையிலிருந்து தென்திசை நோக்கி புறப்பட்டார். கிரௌஞ்சன் இவரையும் தன் தீய யுக்திக்கு ஆளாக்க முயன்றான். ஆனால் அகஸ்தியர் தன் உள் உணர்வின் மூலமாக சரியான நேரத்தில் அதை உணர்ந்து கிரௌஞ்சனை பின்வருமாறு சபித்தார். பின்னர் ஒரு காலத்தில் கந்த பெருமான் எரியப் போகும் வேலினால் நீ பிளக்கப்பட்டு அழியும் வரை மலையாக இருக்க கடவாய். கந்த பெருமான் தேவர்களின் சேனைக்கு தலைமை தாங்கி சூரபத்மாவை அழிப்பதற்காக இமயமலையிலிருந்து தென் திசையை நோக்கி செல்லும் பொழுது இந்த கிரௌஞ்ச மலையை எதிர்கொண்டார். உடனே தன் கூரிய வேலை எரிந்து அம்மலையாக நின்ற கிரௌஞ்ச அசுரனை கொன்றார். இந்த கிரௌஞ்ச மலை பத்ரி கேதார்நாத் யாத்திரை மார்க்கத்திலே உத்தரகாண்டம் மாநிலத்திலே ருத்ரப்பிரயாகை என்னும் ஊருக்கு அருகிலே உள்ள அகஸ்திய முனி என்ற கிராமத்திற்கு பக்கத்திலே இன்றும் இருக்கிறது என்கிறார்கள். பெரிய மலையாய் நின்றிருந்த அசுரனை கொன்ற கந்த கடவுளுக்கு இம்மலையின் உச்சியிலே ஒரு அழகிய ஆலமம் அமைந்திருக்கிறது. இந்த செய்யுளில் குறிப்பிட்ட மலையானது சூரன் பத்மனை தொடர்ந்து சென்றும் அவனுக்கு பல வழிகளிலே உதவி கொண்டிருந்ததும் அவ்வேலால் பிளக்கப்பட்டதுமான ஏழு மலை என்ற மலையாகவும் இருக்கக்கூடும். இங்கு மலை என்பது கர்மாவையும் சூரபத்மன் என்பது அவித்தியால் போஷிக்கப்படும் அகந்தையும் குறிக்கிறது. எவ்வாறு மலையும் அசுரனும் கந்த பெருமானின் வேலால் மட்டுமே அழிக்கப்பட இயலுமோ அவ்வாறே கர்மமும் அவித்யையும் அறியாமையும் ஞானத்தால் மட்டுமே அழிக்கப்பட இயலும். எனவே அச்சாதகன், இறைவா, நீ அசுரனையும் மலையையும் அழித்தாய், நான் மட்டும் கர்மம் மற்றும் அவித்யை, மனைவி மற்றும் மக்கள் ஆகிய தலைகளின் பாதிப்புக்கு ஆளாகத்தான் வேண்டுமா என்று கதறுகிறான். வெறும் மனித முயற்சியை மட்டும் கொண்டு இந்த சம்சார பந்தத்தை இவராலும் வெட்டிட முடியாது. மனைவி மற்றும் குழந்தைகள் மீதான பாசப்பிணைப்பு மிகவும் உறுதியாக கெட்டிப்பட்டு இருப்பதால் தெய்வ கிருபை தவிர வேறு எந்த ஒன்றினாலும் அதனை அறுத்திட இயலாது. இந்த செய்யுளில் அருணகிரியார் கையாண்டிருக்கும் சொற்களில் விசேஷ சக்தி பொதிந்திருக்கிறது. ஒரு தீவிர சாதகன் இப்பாடலை வெறுமனே சில முறை திரும்ப திரும்ப பாடினாலே கண்ணீர் விட்டு கதறத் தொடங்குவான். மேலும் அது பெரும் கருணை படைத்த கந்த பெருமானின் இதயத்தையும் நெகிழச் செய்யும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஆன்ம விசாரத்திற்கு முதல் எதிரியாக மனைவி மக்களை கூறுகிறார். மனிதன் பல உறவுகளிடம் பலவிதமாக அன்பு செலுத்துகிறான். ஆனால் அந்த அன்பு இறைவனிடம் செலுத்தும் அன்பிற்கு இடையூறாக இருக்கக்கூடாது. ஏதாவது பதில் பிரதிபலனை எதிர்பார்த்து செலுத்தும் அன்பு பாசம் பற்று எனப்படுகிறது.
அறவாழ்வில் துணை செய்யும் மனைவி மக்கள் வாய்க்கப் பெற்றால் அது பெரும் பாக்கியம். வளை கைக்கு அணியாக இருப்பது போல மனைவி இல்வாழ்க்கைக்கு அணியாக திகழ வேண்டும். இல்லை எனில் அந்த வளையே தலையாக விலங்காக மாறிவிடும். இந்த தலை நீங்க கிளை கிளையாக சுற்றம் சூழ போருக்கு வந்த சூரனை வேரோடு அழித்த முருகப்பெருமானின் துணையை நாடுகிறார். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் ஆகிய மூவரும் முறையே ஆணவ கன்ம மாயா மலங்களின் உருவங்கள். மனைவி மக்கள் என்னும் பந்தமே மும்மதங்களையும் சேர்த்து வைக்கும் இயல்பின. அவர்கள் பேரில் கொண்ட பற்று மாயா சுரூபம். அவர்களை லட்சியத்துக்காக முயற்சியே கர்மபந்தம். என் மனைவி என் மக்கள் என்கின்ற இடையறாத எண்ணமே ஆணவம். முருகா, நீ என்னை காப்பாற்றுவதற்கு கடமைப்பட்டவனாயிற்றே. இப்படி நான் தவிப்பது என் ஆன்மாவின் உண்மை சுரூபத்திற்கு தகாது, அது உன் கருணை திறத்திற்கும் தகாது என்கின்ற குறைப்பிலே இரண்டு முறை தகுமோ தகுமோ என்கின்றார். முருகன் திருவடி பெற்ற விரும்பும் ஒருவர் மனைவி மக்கள் என்ற உயிர் பற்றும் பொன் பொருள் என்ற புறப்பற்றும் அளவை நீங்கிக்க வேண்டும் என்பதை தெய்வ புலவர் கூறுகிறார். அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு. தகுமோ தகுமோ என்ற அடுக்கு தொடர் அச்சத்தையும் அவலத்தையும் குறிக்கும். உடையாய் தகுமோ இவள் உன் மெலிவே என்பார் சம்பந்தர். இது தகுமோ, இது முறையோ, இது தருமம் தானோ என்பார் வள்ளல் பெருமான். சம்பந்த பெருமான் பெண்டிர் மக்கள் சுற்றம் எனும் பேதை பெருங்கடலை விண்டு பண்டே வாழ மாட்டேன் வேதனை நோய் நலிய கண்டு கண்டே உந்தன் நாமம் காதலிக்கின்றது உள்ளம் வண்டு கெண்டி பாடும் சோலை வலிவலும் மேயவனே. அப்பர் பெருமான் பாடுகிறார். மனைவி தாய் தந்தை மக்கள் மற்ற உள் சுற்றம் என்னும் வினையுளே விழுந்து அழுந்தி வேதனைக்கு இடமாகாதே. கனையும் மா கடல்சூழ் நாகை மண்ணு காரோணத்தானே நினையுமாவல்லீராகில் உய்யலாம் நெஞ்சினீரே. அருணகிரியார் மனை மக்கள் சுற்றமெனும் மாயா வலையை கடக்க அறியாதே வினையில் செருக்கி அடிநாயேன் விழலுக்கிரைத்து விழலாமோ என்றும் நிலையாத சமுத்திரமான சம்சார துறைக்கணின் மூழ்கி தவியாமல் என்பார் திருத்தணி பாடலிலே. தாரகன் எனும் மாயைக்கு உதவ கிரௌஞ்சமலையாய் ஒரு அரக்கன் நின்றான். சூரபத்மனுக்கு ஏழு மலைகள் துணை செய்தன. அவற்றை வேலால் அழித்தார் முருகன் என்பதை தனியாச்சாகரமேழும் கிரியேழும் சருகாய் காய் கதிர்வேல் என்பார் தவர்வாழ் தோமரும் பாடலிலே.
சூரனாகி ஆணவத்தையும் சூரனுக்கு மாயையாக துணை நின்ற ஏழு கிரிகளையும் வேல்கொண்டு அழித்த முருகா, அடியனுடைய யான் தான் எனும் ஆணவத்தையும் சம்சாரம் எனும் மாயா பாசத்தையும் அழிக்க கூடாதா என்று முறையிட வைக்கிறார். இது முன் இரண்டடிக்கும் பின் இரண்டடிக்கும் உள்ள சம்பந்தத்தை தெரிவிக்கிறது. அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.